நாம் எவ்வளியோ மக்களும் அவழி அது ஓர் அழகிய நகரம் அந்த நகரத்தின் நுழைவு வாயிலில் எப்போதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் ஒரு ஒருநாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான் அப்போது அங்கிருந்த வயதான காவலாளியிடம் ஐயா பெரியவரே இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான் அதற்கு காவலாளி ஏன் கேட்கிற தம்பி இந்த ஊருக்கு குடிவரப்போரியா என்று சந்தேகத்துடன் கேட்டார் ஆமாம் பெரியவரே நான் முன்னாடி இருந்த ஊர் ரொம்ப மோசம் எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க ஒருத்தர பத்தி ஒருத்தர் தப்பா பேசிக்கிட்டோம் திட்டிக்கிட்டோம் எப்படா அந்த ஊர விட்டு வருவோம்னு இருந்தது அதான் கேட்டேன் இந்த ஊர் எப்படி என்று கேட்டான் நீ வேற தம்பி இந்த ஊர் உன்னோட ஊரை விட ரொம்ப மோசம் போட்டி பொறாமை ஜாதி சண்டை கலவரம் என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் நீ நிம்மதியை தேடி வர உனக்கு இந்த ஊரு சரிபடாது தம்பி என்று கூறி அந்த வாலிபனை வெளியே வழியனுப்பி வைத்தார் சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்த வேறொரு ஆள் காவலாளியிடம் அதே கேள்வியை கேட்டான் ஐயா இந்த ஊர்ல தங்கி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன் இந்த ஊர் மக்கள் எப்படி பெரியவர் சிரித்துக்கொண்டே ஏன் தம்பி உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று கேட்டார் ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள் ஐயா அப்புறம் ஏன் இந்த ஊருக்கு வர்ற உங்க உரியல் வியாபாரம் செல்லலாமா என்றார் காவலர் எங்க ஊர் மாதிரி வராதுங்க அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரர்கள் என் குடும்பம் இப்போது வறுமையில் இருக்கிறது சம்பாதிக்கத்தான் இந்த ஊருக்கு வந்தேன் நல்லா சம்பாதிச்சிட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவேன் என்று கண் கலங்கியபடியே கூறினான் அழாதே தம்பி இந்த ஊர் மக்களும் ரொம்ப நல்லவர்கள் தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம் என்று கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார் காவலாளியின் அருகில் இருந்த ஒருவர் இந்த இரண்டு சம்பவங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார் உடனே அவற்றிடம் முதல்ல வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாததுன்னு சொன்னீங்க இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊருன்னு சொல்லுறீங்களே ஏன் என்று சந்தேகத்துடன் கேட்டார் அதற்குப் பெரியவர் இந்த உலகம் கண்ணாடி மாதிரி நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் கண்ணாடி நம்மை காட்டும் என்றார்